ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் டேஸ்டான பட்டாணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் பட்டாணி, மஞ்சள் தூள், உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி நாலு விசில் விட்டு பட்டாணியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்து வதக்கிட்டு ரெண்டு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கிட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மசாலாவையும் வதக்கிக்கோங்க. அப்புறமா இது கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய் வேக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்து கலந்து விட்டோம்னா காய் நல்லா வெந்து வந்துடும். கூடவே வேக வச்ச பட்டாணியையும் அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு குழம்பு கொதிச்சு வந்தோடனே இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்போட டேஸ்ட்டையும் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காயெல்லாம் வெந்து வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.